வணக்கம் நண்பர்களே. இன்று அதிகாரம் 52, தெரிந்து வினையாடல். இந்த தெரிந்து வினையாடல் அதிகாரத்தை நம்முடைய கரூர் வைசியா வங்கியினுடைய காசாளராக இருக்கக்கூடிய வே. ராசு என்னுடைய இனிய நண்பர், அவருடன் சேர்ந்து உங்களுக்கு நான் படிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும். நன்மையும் நல்லனவையும் தீயனவையும் தீயனவும் நாடி ஆராய்ந்து நலம் நன்மை புரிந்து தரும் தன்மையான் இயல்பாம் ஆளப்படும் ஆளப்படுபவன். நன்மையும் தீன்மையும் ஆராய்ந்து அவற்றில் நன்மையை விரும்பு இயல்புடையவன் செயலுக்கு உரியவனாக தெளிந்திடுக. வாரி பெருக்கி வளப்படுத்தி உற்றவை ஆராய்வான் செய்கவினை. வாரி வருவாய் பெருக்கி விரிய செய்து வளம் செல்வம் படுத்து வளர்த்து உற்றவை பொருந்திய இடையூறுகள் ஆராய்வான் பொருந்த நாடுபவன் செய்க செய்ய வேண்டும் வினை செய்க. வருமானம் வரும் வழிகளை பெருக செய்து அவற்றின் வளப்படுத்தி அதற்கு ஏற்படும் இடையூறுகளை ஆராய்ந்து நீக்க வல்லவனே செயலாற்ற தகுந்தவன். அன்பு, அறிவு, தேற்றம், அவாயின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டிய தெளிவு. அன்பு செயலின் மீது அன்பு, அறிவு தொழிலறிவு, தேற்றம் கலங்காமை, அவா விருப்பம் விருப்ப நினைவு, இன்மை இல்லாதிருத்தல் இந்நான்கும் இந்த நான்கும் நான் நன் நான்கு நன்றாக நன்கு நன்றாக உடையவன் அறிவுடையவன். கட்டே இடத்தே தெளிவு தேர்வு. அன்பு, அறிவு, ஐயமின்மை, அவாவின்மை என நான்கு பண்புகளும் நிலையாக உள்ளவனை நம்பி வினைக்கு தெளிந்து செய்திடுக. எனை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையான் வேறாகும் மாந்தர் பலர். எனை எல்லா வகையான் திறத்தால் தேறிய கண்ணும் தெளிந்த போதும் வினை செயல் வகையான் இருப்பினும் வேறு மாறுபாடு ஆகும் மாந்தர் மக்கள் பலர் பலர். எல்லா வகையிலும் ஆராய்ந்து தெளிந்த பிறகும் செயல் செய்யும் போது அச்செயலின் இயல்பால் மனம் வேறாகும் மாந்தர் பலர் உள்ளனர். அறிந்தாற்றி செய்கிற்பார்க்கல்லால் வினைதான் சிறந்தான் என்று ஏவற்பாற்றன்று. அறிந்து தெரிந்து ஆற்றி பொரிந்து செய்கிற்பார்க்கு முடிவு செய்பவனை அல்லால் அன்றி வினைதான் சிறந்தான் சிறந்தவன் என்று என்பதாக ஏவல் கட்டளையிடுதல் பாற்று இயல்புடையது அற்று அன்று இல்லை. வழிமுறைகளையும் இடையூறுகளையும் அறிந்து வரும் துன்பங்களை பொறுத்து செயலாற்றுபவனின் செயலை ஒப்படைக்காமல் தான் விரும்புபவன் என்று வேறு ஒருவனை அச்செயலை செய்ய விடாதீர்கள். செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல்.
செய்வானை செய்பவனை நாடி ஆராய்ந்து வினை செயல் நாடி ஆராய்ந்து காலத்தோடு குறித்த காலத்தில் எய்த அடைய உணர்ந்து தெரிந்து செயல் செய்விக்க. செய்வானது தன்மையை ஆராய்ந்த பின் செய்யப்படும் வினையை ஆராய்ந்து காலத்தின் இயல்பையும் அதனோடு பொருந்தி அச்செயலையும் செய்க ஏவுக. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதனை இச்செயலை இதனால் இம்முறையால் இவன் இவன் முடிக்கும் நிறைவேற்றும் என்று என்பதாக ஆராய்ந்து செய்து அதனை அதை அவன் கண் அவனிடத்தில் விட்டுவிடுக. இந்த செயலை இந்த வகையில் இவன் முடிக்க வல்லவன் என்று ஆராய்ந்த பின்னர் அந்த செயலை அவன் கண் விடுக விடுக. வினைக்குரிய நாடிய பின்றை அவனை அதற்குரியனாகச் செயல். வினைக்கு செயலுக்கு உரிய உயர்ந்த தன்மை நாடிய ஆராய்ந்த பின் பின்றை அவனை அவனை அதற்கு அதற்கு உரிய உடையவனாக செய்க செய்க. ஒரு செயலை செய்ய ஒருவனை ஆராய்ந்து உரியவனாக பிறகு அச்செயலுக்கு தகுதி உடையவனாக அவனை உயரச் செய்க. வினைக்கண் வினையுடையான் கேண்மை மேறாக நினைப்பானை நீங்கும் திரு. வினைக்கண் தொழிலில் வினை உடையான் தொழில் பொறுப்பாக்க பெற்றவன் கேண்மை நட்பு கொல்லா தன்மை கேண்மை நட்பு கொள்ளும் தன்மை வேறாக வேறு விதமாக நினைப்பவனை நீங்கும் அகலும் திரு செல்வம். தான் மேற்கொள்ள செயலின் விடாமுயற்சியுடன் உழைக்கும் ஒருவனது உறவை வேறுபாடாக நினைப்பவருடன் செல்வம் நிலை பெறாது. நாடோறும் நாடுக மன்னன் நாள் வினை செய்வான் கோடாமை கோடாது உலகு. நாடோறும் நாளும் நாடுக ஆராய்ந்து மன்னன் ஆட்சியாளர் வினை செய்வான் செயலாற்றுவான் கோடாமை கோணாதிருத்தல் கோடாது நெறி தவறாது உலகம் உலகம். அரசு வினை செய்கின்றவன் நெறி தவறாமல் இருந்தால் உலகம் கெடாது இருக்கும். எனவே ஆட்சித்தலைவன் அலுவர் செயல்களை நாடோறும் ஆராய்க. நன்றி, வணக்கம். இப்போது நண்பர் திரு ராஸ் அவர்கள் ஒரு நிமிடம் வாழ்த்துரை வழங்க அன்புடன் கேட்கிறேன்.
உண்மையிலேயே திருக்குறள் காமராஜரை வந்து சந்திச்சது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எவ்வளவோ விஷயங்கள் வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து பல விஷயங்களை வந்து மகிழ்ச்சி அடைவோம். உதாரணமாக உணவு, காதல் பண்ணுறது, இப்படி வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். படிக்கிறது அது ஒரு மகிழ்ச்சி. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஐயாவை சந்திச்சதுலேருந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன். இன்றைக்கு வந்து எனக்கு உண்மையிலேயே வந்து மகிழ்ச்சியினுடைய உச்சகட்டம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சொல்ல முடியும். இவர் பாடம் நடத்துறதை இன்னைக்கு காலையில் நான் வந்து உன்னிப்பாக ஒரு மணி நேரம் கவனித்தேன். பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெறுமனே திருக்குறள் மட்டும் சொல்கிறது கிடையாது, திருக்குறள்னு சொல்கிறாரு, வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள், பல்வேறு விஷயங்கள், உணவு சம்மந்தப்பட்டது எல்லாமே சொல்லி இது பண்ணும்போது ரொம்ப பூரிப்பாக இருந்துச்சு. உண்மையிலேயே வந்து எங்கள் தமிழ் வாத்தியார் கூட இந்த அளவுக்கு சொல்லி கொடுத்துருப்பாரான்றது எனக்கு பெரிய சந்தேகமாக இருக்குது. நான் வந்து ஏதோ இவரை புகழ்றதுக்காக நான் சொல்லவே கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. அந்த வகையில் வந்து திருக்குறள் இந்த வயசுல எனக்கு 60 வயசு ஆக போது திருக்குறள் வந்து ஃபுல்லாக படிக்க, ஏற்கனவே இப்போ ஸ்கூலில் படித்தவர் சரி, இனிமேல் வந்து படிக்கணுன்ற ஒரு ஆர்வம் எனக்கு வந்து ஏற்படுத்தியிருக்காரு. அதுக்காக அவருக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து கரூர் வைசியா வங்கியில் வந்து 34 வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் காசாளராக. எங்கள் எம்ப்ளாயிஸ் யூனியனில் வந்து வி கிருஷ்ணமூர்த்தின்னு எங்களுடைய பொதுச் செயலாளரும், ஜெய ராஜேந்திரன்றவர் எங்களுடைய பிரசிடென்ட், எங்களுடைய தலைவரும் ஒரு இந்த திருக்குறள் பிரகாரம் செயல்படக்கூடிய அற்புதமான ஒரு மனிதர்கள்.
நண்பர், அருமை அருமை அருமை.
அதே போல இன்றைய தலைவர்கள், முன்னாள் தலைவர், இன்றைய தலைவராக இருக்கக்கூடிய ஜி ராம்குமார் திருவண்ணாமலை சேர்ந்தவர். அவர் வந்து இந்த தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்காக நல்லா கடுமையாக உழைக்கக்கூடியவர், இந்த திருக்குறள் பிரகாரம் நடக்கக்கூடியவர் என்று என்னால் சொல்லிக்கிற முடியும்.
அருமை.
அதனால் வந்து இப்போ எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் முடித்துக்கொள்ளே. நன்றி, வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ராஜு, கரூர் வைசியா வங்கியில் காசாளராக இருக்கேன்.
எந்த ஊரு, எந்த மாவட்டம்?
ஆலத்தூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில்.
நீங்க உங்க சொந்த மாவட்டம்?
ஆலத்தூர்ல.
உங்க சொந்த மாவட்டம்?
சொந்த மாவட்டம் வந்து எனக்கு விருதுநகர், சிறுவில்லிபுத்தூர். சிறுவில்லிபுத்தூர், சிறுவில்லிபுத்தூர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர். அப்படின்னா நம்ம தமிழக அரசினுடைய அந்த எம்பளத்துல இருக்கிற கோபுரம், அந்த சின்ன
தமிழ அரசினுடைய கோபுரம் சின்னம், தமிழ அரசினுடைய சின்னம் வந்து.
Right right. ரொம்ப சந்தோஷங்கய்யா. உங்களை நான் சந்திச்சதுல, உங்களை நண்பனாக நான் அடைஞ்சதுல ரொம்ப சந்தோஷம். ஏறக்குறைய அருமையான ஒரு தோழரை நான் பார்த்திருக்கிறேன். இந்த மாதிரி தான் பண்ணணும். இதுக்கு திருக்குறள் படிக்கிறதுக்கு எந்த வயசும் வயசு வரம்பெல்லாம் கிடையாது. அவர் சொல்லியிருக்காரு, நான் இன்னிலிருந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அதிகாரமாக நான் படித்து அதை உணர்ந்து நான் உங்களிடம் உறவாடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, நன்றி.
அனைவருக்கும் நன்றி.